மலக்குகள் எங்கே இருக்கிறார்கள்? நம்ம தமிழ்ல வானவர்கள் சொல்லுவோம். இந்த பெயர் வந்ததுக்கு காரணம், இப்படி சொல்லப்படுவதற்கு காரணம், குர்ஆனிலும் சுன்னாவிலும் மலக்குகளுடைய தங்கும் இடம் வானம் என்றுதான் சொல்லப்பட்டிருக்கு. மலக்கு என்பதற்கு நேரடி அர்த்தம் வானவர் அல்ல. ஆனா முஸ்லீம் அல்லாதவர்கள் தேவன், தேவர், தேவதை இந்த வார்த்தைகள் பயன்படுத்துகிறாங்க. அதுல பிரச்சனை இருக்குது. தேவர் தேவதைன்னு சொல்லும் போது ஆண் பெண் அப்படிங்கிற வித்தியாசம் அதுல இருக்கு. ஆனா மலக்குகள் ஆண்களும் இல்லை, பெண்களும் இல்லை, பாலினம் அவர்களுக்கு இல்லை. ஆனா வானவர்ங்கிற வார்த்தை ரொம்ப பொருத்தமான வார்த்தை தமிழ்ல சொல்லப்பட்டா. ஏன்னா வானத்தில் இருப்பவர்கள் அவர்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்கள் எங்கே இருக்கிறார்கள் என்று சொல்லும் போது இதை குறிப்பிட்டிருக்கிறார். அவர்களுடைய தங்குமிடம் பொதுவாகவே வானங்கள் தான். தகாது ஸமாவாத்து யதஃபத்தர்ன மின் ஃபௌகிஹின்ன வல் மலாயிகத்து யுஸப்பிஹூன பிஹம்தி ரப்பிஹிம் வயஸ்தக்ஃபிரூன லிமன் ஃபில் அர்த். மனிதர்களில் பாவங்களால், மனிதர்கள் செய்யக்கூடிய பாவங்கள் காரணமாக வானங்களும் அவற்றின் மேற்புறத்தில் இருக்கிற பகுதியும் பிளந்து விடுகிற அளவிற்கு அது நெருங்குகிறது. பயப்படுதான். மலக்குகளும் பயந்து தங்களுடைய ரப்பிடம், தங்களுடைய இறைவனை புகழ்ந்து கொண்டு துதித்துக் கொண்டு தஸ்பீஹ் செய்து கொண்டிருக்கிறார்கள். பூமியில் உள்ளவர்களுக்காக பாவ மன்னிப்பு தேடுகிறார்கள் சொல்றாங்க. அப்படின்ற அவர்கள் எங்க இருக்கிறாங்க? வானத்தில் இருக்கிறாங்க. அல்லாஹ் இதை சொல்லும் போது வானத்தில் இருப்பவர்கள் என்று சொல்றாங்க. அதுபோல பூமியில் இருப்பவர்களுக்காக அல்லாஹ்விடம் அவர்கள் பாவ மன்னிப்பு கேட்கிறார். ஏன்னா இந்த மனிதர்கள் செய்யக்கூடிய பாவங்கள் காரணமா வானங்களும் பயப்படுது, அது நெருக்கு நெருங்கிக் கொள்வது, ஒன்றோடு ஒன்று நெருங்குகிறது, அது வெடித்து விடுவது போல பிளந்து விடுவது போல ஆகிறது என்று அல்லாஹ் சொல்கிறான். நாற்பத்தி ரெண்டாவது சூறாவுடைய ஐந்தாவது ஆயம். இன்னும் அல்லாஹ் குர்ஆனுடைய ஐம்பத்தி மூன்றாவது சூறாவுடைய இருபத்தி ஆறாவது ஆயத்துல சொல்றான், வகம் மின் மலக்கின் ஃபிஸ் ஸமாவாத், வானங்களில் எத்தனையோ மலக்குகள் இருக்கிறார்கள் என்று சொல்றான். ஒவ்வொரு வானத்திலும் ஏழு வானங்கள், ஒவ்வொரு வானத்திலும் நிறைய மலக்குகளை அல்லாஹ் தங்க வைத்திருக்கிறான், படைத்துக் கொண்டே இருக்கிறான். அவர்கள் எல்லோரும் அல்லாஹ் வணங்கிக் கொண்டே இருக்கிறார்கள். சுஜூதிலேயே இருக்கிறவர்கள் எவ்வளவோ பேர் இருந்து கொண்டே இருக்கிறார்கள். ஆக வான வானம் தான் மலக்குகளுடைய தங்குமிடம். இன்னொரு ஒரு ஹதீஸ், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஒரு ஹதீஸ், ரொம்ப சுவாரஸ்யமான ஹதீஸ். ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவரிடம் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, தாங்க நீங்க எங்களை அடிக்கடி சந்திப்பதை நான் விரும்புகிறேன், நீங்க அடிக்கடி வாங்க, அதிகமா சந்திக்க வரமாட்டீங்களா அப்படின்னு கேட்கிறாங்க ஜிப்ரீலிடம். ஏன்னா ரசூலுல்லாஹ் விரும்புறாங்க ஜிப்ரீல்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கணும்னு. ஜிப்ரீல்கிட்ட தான் நிறைய பேசிக்கிட்டு இருக்கணும்னு ரசூலுல்லாஹ் ஆசைப்படுறாங்க. அதனால ஜிப்ரீல்கிட்ட சொன்னாங்க, நீங்க அடிக்கடி அதிகமா வந்தீங்கன்னா அதிகமா சந்திக்கலாமே அப்படின்னு கேட்டாங்க. அப்போது ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் சொன்னாங்க, இது இந்த விஷயம் ரொம்ப முக்கியமான. அல்லாஹ் தஆலா அந்த நேரத்துல ஒரு ஆயத்தை இறக்குகிறார். வமா நதனஸ்ஸலு இல்லா பிஅம்ரி ரப்பிக லஹு மா பைன ஐதீனா வமா கல்ஃபனா. நபியே, உங்களுடைய இறைவனின் கட்டளை இருந்தால் தவிர நாங்கள் இறங்க மாட்டோம். எங்கிருந்து? வானத்திலிருந்து இறங்க மாட்டோம். எப்போது இறங்குவோம்? கட்டளை, அல்லாஹ்வுடைய ஆர்டர். நபியே, உங்களுடைய இறைவனாகிய அல்லாஹ்வின் கட்டளை இருந்தால், அது வந்தால் தவிர நாங்கள் இறங்க மாட்டோம். எங்களுக்கு முன்னிருப்பவையும் பின்னிருப்பவையும் இந்த இரண்டுக்கு வானங்கள் பூமி இட இடையில இருப்பதையும் எல்லாம் அவனுக்கு தான் சொந்தம். அப்ப இந்த ஆயத் சூரா மரியம் பத்தொன்பதாவது சூறாவுடைய இருபத்தி அறுபத்தி நான்காவது ஆயத் அந்த நேரத்துல இறக்கப்படுது. ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அதை ஓதி காட்டுறாங்க. அப்போ ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் மலக்குகளின் தலைவர். அவங்களா இருந்தா கூட அவங்க நினைச்ச நேரத்துல இந்த பூமிக்கு இறங்க முடியாது. அல்லாஹ்வுடைய கட்டளை வரணும், அல்லாஹ் சொன்னா இறங்குவாங்க. எந்த மலக்கா இருந்தாலும் சரி. ஆக மொத்தம் அவங்க கீழே இறங்குறதுனாவே அப்ப அவங்க எங்க இருக்கிறவங்க? மேலே இருக்கிறவங்க. அல்லாஹ் நாடினா கட்டளை இட்டா மட்டும்தான் அவங்க இறங்குவாங்க. அல்லாஹ் சொல்லாம எதையுமே அவங்க செய்ய மாட்டாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் ஜிப்ரீலே நீங்க அடிக்கடி வந்தா உங்கள்கிட்ட அதிகமா பேசணும்னு ஆசைப்படுறேன்னு கேட்கிறப்ப சந்திப்பை அதிக விரும்பின நேரத்துல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுக்கு உடனே அல்லாஹ் தஆலா நபிக்கு ஆயத்தை இறக்குற ஜிப்ரீல் அந்த ஆயத்தை ஓதி காட்டுறாங்க. என்ன? மலக்குகளுடைய சொல்லாகவே அல்லாஹ் தஆலா அந்த ஆயத்துடைய கருத்தை ஆக்கி காட்டுறாங்க. எங்களுடைய ரப்பு, உங்களுடைய ரப்பு கட்டளையிட்டார் தவிர நாங்கள் இறங்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. இது சஹீஹுல் புகாரியில மூவாயிரத்தி இருநூற்றி பதினெட்டாவது ஹதீஸாக இடம்பெறுது. அப்போ இது எல்லாமே நமக்கு ஒரு மிக தெளிவா ஒரு விஷயத்தை தெரியுது, மலக்குகளுடைய தங்குமிடம் வானங்கள் தான் அப்படிங்கிறது உறுதியாயிடுது.